K P Y Bala ஹீரோவா? எனக்கு கால் ஷீட் இல்லை இந்த மாதிரி சொல்லி விலகுன ஐம்பது ஹீரோயின்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்த தகவல்களை பார்த்தீங்கன்னா இப்போது காந்தி கண்ணாடி பட இயக்குனர் வந்துட்டு வருத்தத்தோட தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ சின்னத்திரை நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமான நடிகர் K P Y Bala இப்போ சினிமாவில் நாயகனாக உருவெடுத்திருக்கிற நிலையில் இந்த படம் உருவான விதம் குறித்து நேர்காணல் ஒன்றில் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ சின்ன திரையில் பார்த்தீங்கன்னா கலக்கப்போவது யாரு ஷோ மூலியமாக புகழ்பெற்றவர் தான் K P Y Bala. தன்னுடைய காமெடியான ஒன்லைனர் மூலியமாக மக்கள் மத்தியில் பிரபலமான இவர் ஒரு சில திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்கிறாரு. சின்னத்திரை வெள்ளித்திரையில் நடிச்சிட்டு வந்தாலுமே பாலா பார்த்தீங்கன்னா சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்திக்கிறது பலருடைய கவனத்தையுமே ஈர்த்துட்டு வருது. மலை கிராம மக்களுக்கு உதவுற வகையில் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்த பாலா அண்ட் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்றுட்டு வந்த பிரபல நடிகருக்கு தன்னால் முடிஞ்ச உதவியை செஞ்சார். இந்த மாதிரி நிறைய நிறைய உதவிகள் பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சிருக்கிறாரு. கோடி கோடியாக சம்பளம் வாங்குற நடிகர்கள் இவரை பார்த்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சினிமா விமர்சகர்கள் அண்ட் பொதுமக்கள் சொல்லி பலருமே பாலாவோட செயல்களை பாராட்டிட்டு வராங்க. மேலும் திரை நட்சத்திரங்கள் பலருமே பாலாவோட செயலுக்கு உதவியுமே பண்ணிட்டு வராங்க. இதற்கிடையே K P Y Bala Gandhi Kannadi அப்படிங்கிற படம் மூலியமாக ஹீரோவா உருவெடுத்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விஜய் சேதுபதி அவர்களினுடைய நடிப்பில் வெளியான ஜூங்கா படத்தின் மூலியமா சினிமாவில் அறிமுகமான இவர் புலிக்குத்தி பாண்டி, லாபம், நாய்சேகர் இந்த மாதிரியான பல வெற்றி படங்களில் காமெடியனாக நடிச்சிருப்பார். அண்ட் சமீபத்தில் வெளியான சென்னை சிட்டி கேங்ஸ்டர் படத்துலையுமே பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருப்பார். இந்த நிலையில் அவர் நாயகனாக நடித்திருக்கிற காந்தி கண்ணாடி திரைப்படம் வர செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நமிதா கிருஷ்ணமூர்த்தி வந்துட்டு நாயகியாக நடிச்சிருப்பாங்க. இது குறித்து இந்த படத்தினுடைய இயக்குனர் அண்ட் பாலா இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிரபல யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் அவங்க பேசும்போது இந்த படம் முதல்ல முடிவானப்போ லாரன்ஸ் மாஸ்டர் என்னை அழைத்து வாழ்த்தினார். என்னோட பிறந்தநாள் போஸ்டரை பார்த்துட்டு விஜய் சேதுபதி என்னை வீட்டுக்கே கூப்பிட்டு பாராட்டிட்டு அட்வைஸ்மே வழங்கினார். நான் அறிமுகம் ஆனதே அவருடைய படத்தில் தான். எப்போதுமே என்னை ஊக்குவிக்கிற நபர்களில் அவருமே முக்கியமானவர் இந்த மாதிரி பாலா சொல்லியிருக்கிறாரு. மேலும் தொடர்ந்து பேசின இயக்குனர் ஷெரீப், இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஐந்து கிலோவில் இருந்த பாலா நாலு மாதங்கள்லேயே ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது எழுபத்தஞ்சு கிலோவா எடை கூடினார். அவரை நல்லா பார்த்துக்க அவருடைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கதையை பல ஹீரோயின்கள் கேட்டுட்டாங்க. கதையை கேட்டுட்டு சூப்பர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க பாலா ஹீரோ அப்படின்னு சொன்னதும் விலகிட்டாங்க. பாலா ஹீரோவா, எனக்கு டேட்ஸ் இல்லை, எனக்கு கால் ஷீட் இல்லை இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரு சிலர் எனக்கு டைம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. படப்பிடிப்பு தாமதம் ஆனதுக்கு இதுவுமே ஒரு காரணம். இப்படியே ஐம்பது ஹீரோயின்ஸ் விலகிட்டாங்க. இந்த ஹீரோயின் ஐம்பத்தி ஓராவது ஆள். ஒரே நாளில் பன்னிரெண்டு ஹீரோயின்களுக்கும் கதை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே கிட்டத்தட்ட ஐம்பது ஹீரோயின்களை தாண்டி ஐம்பத்தொன்னாவது ஹீரோயினோட நம்ம பாலா பண்ண திரைப்படம் வெற்றி அடையுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.